துளாராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிளிமசி கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். துளாராசி ஆனி மாத பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் Tamil மாதங்களில் மூன்றாவது மாதம் ஆனி மாதம். துளாராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும், இந்த மாதம் செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன, parigarangal என்ன, இந்த மாதம் எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும், எந்த விஷயங்களில் துணிந்து செய்யலாம் என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சூரியன் மிதுன ராசியில சஞ்சரிக்கக்கூடிய காலம்தான் இந்த ஆனி மாசம். ஆனி மாசம் அப்படிங்கிறது தட்சிணா, அதாவது தட்சிணாயனம் அடுத்த மாசம் ஆரம்பம். அதாவது Tamil மாதங்கள் பன்னிரெண்டு மாதத்துல உத்தராயணம் தட்சிணாயனம் பிரிச்சிருப்பாங்க. இப்ப வந்து உத்தராயண காலத்துடைய கடைசி மாதம் இது. அடுத்து தட்சிணாயனம் ஆரம்பிச்சிடும். அதாவது தை மாசம் முதல் ஆனி மாசம் வரை தேவர்களுடைய பகல் பொழுது காலம் ஆறு மாசம். இந்த ஆனி மாசத்துடைய உத்தராயண காலம் முடிவடைகிறது. தட்சிணாயனம் இந்த மாசம் முடிஞ்சதுன்னா ஆரம்பிச்சிடும். இப்ப இந்த ஆனி மாசம் அப்படிங்கிறது உபய மாசமாக இருக்கிறதுனால இந்த மாசம் பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறது, கிரக பிரவேசம், கிரக ஆரம்பம், வாசல் கால் வைக்கிறது, வீடு சம்பந்தமான எந்த வேலைகளையும் செய்யக்கூடாது. அதே போல இந்த ஆனி மாசங்கிறது தலைச்சனுக்கும் தலைச்சனுக்கும் திருமணம் செய்யக்கூடாது. அதாவது பார்த்தீங்கன்னா மூத்த புத்திரிக்கும் மூத்த புத்திரனுக்கும் திருமணம் செய்வதை தவிர்ப்பது நல்லது. அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே வீட்டில் மூத்தவங்களா இருந்து இந்த ஆனி மாசம் வரக்கூடிய முகூர்த்தத்துல திருமணத்தை தவிர்ப்பது நல்லது. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த ஆனி மாசம் பதினேழாம் தேதி ஆனி திருமஞ்சனம், அதாவது பார்த்தீங்கன்னா நடராஜர் அபிஷேகம். அந்த நடராஜர் அபிஷேகத்தை கண்ட நடர நடராஜரை வணங்கும் பொழுது நம்மளுடைய தொழிலிலே வெற்றி, அதே போல பார்த்தீங்கன்னா வாழ்க்கையிலே முன்னேற்ற முன்னேற்றம் ஏற்படுவதற்கான நாள். அதே போல பார்த்தீங்கன்னா ஆனி மாதம் இருபதாம் தேதி பார்த்தீங்கன்னா சக்கரத்தாழ்வார் ஜெயந்தி. அன்றைய தினம் சக்கரத்தாழ்வாருக்கு அபிஷேகம் செய்யவும், அதே போல சுதர்சன ஹோமம் நடத்து நடு நட நடத்துவதற்கும் சிறப்பான நாள். சுதர்சன ஹோமம் நடத்துவதற்கும் சிறப்பான நாள் இந்த ஆனி மாதம் இருபதாம் தேதி. அதே போல ஆனி இருபத்தி ஆறு பார்த்தீங்கன்னா குரு பூர்ணிமா. அதாவது பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் அவரவர்களுடைய குருமார்களை சென்று அவர்களுடைய ஆசீர்வாதம் வாங்குவதற்கும், பெரிய பெரிய மகான்களுடைய குருமார்களுடைய ஜீவசமாதி சென்று வழிபட்டு அவர்களுடைய குரு அருளை திருவருளை பெறுவதற்கும் மிகச் சிறப்பான நாள் அன்றைய தினம் ஆனி இருபத்தி ஆறு குரு பூர்ணிமா அன்று. அதே போல பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த ஆனி மாசத்துல துலா ராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிநாதன் சுக்கிரன், உங்க ராசிக்கு எட்டாம் இடத்த அதிபதி, மறைவு ஸ்தானத்துக்கு அதிபதி சுக்கிரன் தான். ஏழாம் இடத்துல சஞ்சரிக்கிறார் பதினஞ்சாம் தேதி வரை. இப்போ ஏழாம் இடங்கிறது என்ன? கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், வாழ்க்கை துணை ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டு தொழில், சமூகம், வாடிக்கையாளர்களை சொல்லக்கூடிய இடம். பொதுவாக ராசிநாதன் ஏழுல சஞ்சரிக்கிறான், திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கைகூடும். அதே போல பார்த்தீங்கன்னா குழந்தை, இரண்டாவது குழந்தை குழந்தை பிறப்பு. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த வாடிக்கையாளர்கள் பெருகக்கூடிய அமைப்பு, கூட்டு தொழிலிலே வெற்றி, வாடிக்கையாளர்கள்ல தொழிலில் வந்து வாடிக்கையாளர்களோட பெருகக்கூடிய அமைப்பு, பெரிய மனிதர்களுடைய அறிமுகம் தொடர்பு ஏற்படக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான யோக பலன்களை சொல்லலாம். ஆனா எட்டாம் இடத்த அதிபதியும் அவர் தான் இல்லையா? எட்டாம் இடத்த அதிபதி ஏழுல இருக்கார் அப்படின்னா வாழ்க்கை துணையிடம் ஒரு சில கருத்து வேறுபாடுகளும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, கவனம் தேவை. அப்ப பாத்தீங்கன்னா இந்த பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசிக்கு எட்டாம் இடத்திலேயே ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறார். ராசிநாதன் எட்டாம் இடத்துல ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறார். பொதுவா எட்டாம் இடங்கிறது எதிர்பாராத நன்மையும் சொல்லும், எதிர்பாராத நஷ்டத்தையும் சொல்லும். அப்ப ஆட்சி பெற்று சஞ்சரிக்கும் போது வலுவான நிலை, அப்ப எதிர்பாராத லாபம், எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத நன்மை, அந்த மாதிரியான யோக பலன்களை செய்யும். எது எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கும் பொழுது எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத தனலாபம், எதிர்பாராத நன்மைகளை தரக்கூடிய அமைப்புல மிகப்பெரிய யோகத்தை செய்யக்கூடிய அமைப்புல இருக்கும். இந்த சுக்கிரன் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு உங்க ராசிநாதன் எட்டுல ஆட்சி பெற்று இருக்கும் பொழுது, அதே போல பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு அதாவது எட்டாம் இடத்துல எதிர்பாராத நன்மை செய்தால் கூட மகாலட்சுமி வழிபாடு, ராசிநாதன் எட்டுல இருக்கும்போது ஆரோக்கியத்தில் அக்கறை செல்ல தேவை. அதே மாதிரி நம்பிக்கையின் பேரில் எதுவும் செய்யக்கூடாது, பயணங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். அப்ப பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு வெள்ளிக்கிழமையில பெருமாள் கோயிலே தாயார் சன்னதியிலே மகாலட்சுமி வழிபாடு செய்ய வேண்டும். மகாலட்சுமிக்கு மல்லிகை பூ சாற்றியும் நெய்விளக்கேற்றி வழிபாடு செய்வதும் சிறப்பு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு ரெண்டாம் இடம் வாக்கு, தனம், குடும்பம், வருமானம்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்திற்கும் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டுத்தொழில், சமூகம், வாடிக்கையாளர்கள் சொல்லக்கூடிய இடம். இந்த ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடையவர் யாருன்னா செவ்வாய். செவ்வாய் உங்க ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல கேதுவோடு சேர்ந்து சஞ்சரிக்கிறார். பதினொன்னாம் இடங்கிறது என்ன? லாபஸ்தானம், மூத்த சகோதர ஸ்தானம், அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம். இந்த ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடையவர் பதினொன்னாம் இடத்துல சஞ்சரிக்கிறார் அப்படின்னா ரெண்டு ஏழு எப்பெல்லாம் ரெண்டு பதினொன்று எப்படிலாம் சம்மந்தப்படுதோ எதிர்பாராத தன லாபம், எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத நன்மை, பொருளாதாரம் சம்பந்தமான எதிர்பாராத நன்மை, எதிர்பாராத லாபம், அந்த மாதிரியான யோக பலன்களை செய்ய சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுத்து நீண்ட நாளாக நிலுவையில் இருந்த பணம் வந்து சேரக்கூடிய அமைப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்கள் கேட்ட இடத்துல கடன் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அல்லது நீங்கள் வர மு வரவே வராதுன்னு நினைச்சக்கூடிய பணம்லாம் வந்து சேரக்கூடிய அமைப்பு, லாட்ரி, ரேஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்ல கூட வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஏழாம் இடத்ததிபதி பதினொன்றுல இருக்காருன்னா வாழ்க்கை துணை வழியாக ஒரு நன்மை, வாழ்க்கை துணை வழியாக ஒரு உதவி, வாழ்க்கை துணை வழியாக ஒரு என்ன சொல்றது பொருள் உதவியோ வேறு எந்த உதவியோ ஒரு உதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே போல பார்த்தீங்கன்னா கூட்டு தொழிலிலே லாபம், நண்பர்களால் லாபம், அதே போல சமூகம், வாடிக்கையாளர்களால், அதாவது பெரிய மனிதர்கள், அதுவும் அரசு சம்பந்தமான மனிதர்களுடைய தொடர்பு ஏற்படக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கிறது. அடுத்ததா பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம், பாக்கியஸ்தானம், தொலைதூர பயணம், இந்த ஒன்பதாம் இடத்திற்கும் பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானம், அயன சயன போகஸ்தானம், ஒன்பதுக்கும் பன்னெண்டுக்கும் உடையவர் யாருன்னா புதன். புதன் உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறார். எத்தனாம் தேதி வரைக்கும்னா எட்டாம் தேதி வரை. ஒன்பதாம் இடத்ததிபதி ஒன்பதுல ஆட்சி, அதாவது பாக்கியஸ்தானம்.
அப்போ தந்தை வழி அனுகூலங்கள், தெய்வ அனுகிரகத்தால் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி தொலைதூர பணம், வெளிநாடு சம்பந்தமான முயற்சி எடுப்பவர்களுக்கு பாஸ்போர்ட், விசா, நல்ல வேலை, நல்ல கம்பெனியில் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஒன்பதுல புதன் ஆட்சி பெற்று சஞ்சரிக்கும் பொழுது, அதாவது பார்த்தீங்கன்னா கமிஷன் ஏஜென்சி இந்த மாதிரியான தொழில் செய்பவர்களுக்கு யோகம். ஒன்பதாம் இடத்த அதிபதி ஒன்பதுல ஆட்சி பெற்று எட்டாம் தேதி வரைக்கும் சஞ்சரித்து பிறகு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். பத்தாம் இடங்கிறது என்ன? தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம். மறுபடியும் தொழில் சம்பந்தமான வளர்ச்சி, தர்ம கர்மாதிபதி யோகம். ஒன்பதாம் இடத்த அதிபதி பத்துல சஞ்சரிப்பது. ஆக தொழிலிலே அதிர்ஷ்டம், தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு, தொழிலிலே புதிய வாய்ப்புகள் வந்து சேரக்கூடிய அமைப்பு, தனக்கு புகழ், அந்தஸ்து, கௌரவம் உயரக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான யோக பலன்கள். பன்னெண்டாம் இடத்த அதிபதியும் அவர் தாங்கிறது இல்லையா? அப்போ பத்துல சஞ்சரிக்கும் போது தொழிலுக்காக புதிய முதலீடுகள், புதிய செலவு, அதாவது நிறைய பணத்தை செலவு முதலீடு செய்யக்கூடிய அமைப்பு, தொழிலுக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம், மூத்த சகோதரஸ்தானம், அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம். பதினொன்றாம் இடத்த அதிபதி ஒன்பதாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பதினொன்று, ஒம்பது பதினொன்று, ராசி அதிபதி சுக்கிரன் எட்டுல ஆட்சி. இப்போ என்ன அப்படின்னா இதெல்லாம் என்னத்தை காட்டுது அப்படின்னா எதிர்பாராத தனலாபம், எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை காட்டுது. அப்போ ரேஸ், லாட்ரி இப்போ தமிழ்நாட்டில் எல்லாம் வெளியில் இருக்கிறவங்க முயற்சி செய்யும் பொழுது வெற்றி கொடுக்கக்கூடிய மாதமாக ஆனி மாதம் அமையும். அப்போ பதினொன்றாம் இடத்த அதிபதி ஒன்பதுல இருக்கிறாருன்னா பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம், ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். அப்போ தந்தை வழி அனுகூலங்கள் இருக்கும், எதிர்பாராத நன்மை அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். தொலைதூர பயணம், விசா, அதாவது வெளிநாட்டுக்கு சம்பந்தமான முயற்சி எடுப்பவர்களுக்கு, வேலை நிமித்தமாக செல்பவர்களுக்கு நல்ல வேலை, நல்ல கம்பெனி கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே நேரத்தில் ப உயர்கல்விக்காக செல்பவர்களுக்கும் அது சம்பந்தமான இடம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னா பயணத்தால் லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். பதினொன்றாம் இடத்த அதிபதி ஒன்பதுல இருக்கும் பொழுது அரசு சம்பந்தமான அனுகூலங்கள், அரசு சம்பந்தமாக ஏதாவது திட்டங்கள், ஒப்பந்தங்கள், கான் கான்ட்ராக்ட் கிடைக்கணும் நினச்சி நினைக்கிறவங்களுக்கு அது சம் அதுவும் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஆக ஆனி மாசங்கிறது துளாராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத நன்மை, எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத ஒரு பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய மாதமாகவே துளாராசிக்காரர்களுக்கு ஆனி மாதம் அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.